நீங்களும் உங்க ஃபேமிலியோட வந்து இங்க கண்டிப்பா ஷாப் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே இங்க வந்தீங்கன்னா it's one stop solution. நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஒரு கிளர்ச்சியாளனுடைய கதையாக, ஒரு கலகக்காரனின் கதையாக வந்து நிகேஷ் வந்து முதல் படத்தில் வந்து ஒரு முதல் படம் வந்து இவ்வளோ ஒரு அரசியல் மயத்தோட, அதுவும் இல்லாமல் ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்துகிற படத்தை ஒரு முதல் படம் இயக்குனர் வந்து ரொம்ப நாளுக்கு பிறகு இப்போ நிகேஷ் தான் அதை தொட்டிருக்காரு. இது வந்து ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் படமா அப்படின்னா ஆமாம், அந்த கொள்கையை ரொம்ப அழுத்தமாக சொன்ன சமீபத்த படமாக இது இருக்குது. ஏன்னா இடையில வந்து அந்த மாதிரியான கருத்துக்களை நிறையா பொது உடைமை கருத்துக்களை சொல்கிறதுக்கு இங்கே டைரக்டரே இல்லாமல் இருந்தாங்க. அதில் நிகேஷ் வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல இந்த படம் இருக்குது. அடுத்து வந்து மொழி மொழியை வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக, அதான் இப்போ ஒரு தனஞ்சய் சார் கூட சொன்னாங்க பாருங்க. அதாவது என்னன்னா ஒரு அந்த பார்டர் ஏரியாவை வந்து எப்போதுமே ஒரு பெரிய பிரச்சனை இருந்துக்கிடும், யார் மொழி சிறந்ததுன்ட்டு, ஏ எங்கள் ஏரியாவா உங்கள் ஏரியாவான்ட்டு. அந்த ஏரியாவை ரொம்ப ஸ்ட்ராங்காக எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் இந்த படம் பயங்கரமாக பேசியிருக்கு. உண்மையாலுமே இது வந்து எப்படி மலையாள படங்களில் வந்து தமிழ் ஆள்களை பாண்டி பயல்களை அப்படின்வாங்க, இங்கே தமிழ் படம் எடுக்கும்போது வேற ஒன்று சொல்லுவோம், ம மலையாள தெலுங்கு கொல்டி இந்த மாதிரிலாம் சொல்கிற ஏரியாக்கள் இருக்கு இல்லைங்களா. இது வந்து எப்போதுமே ஒரு அதாவது ஒரு சமூகத்தில் நிகழ் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து ரொம்ப பிரமாதமாக சொல்லுது. குறிப்பாக வந்து இதை ஒத்துக்கிட்ட ஜீவி வந்து மிகப்பெரிய ஒரு தைரியசாலியாக எனக்கு படுறாரு. ஏன்னா நிச்சயமா இந்த பாட இந்த கதையை ஜீவி கிட்ட மட்டும் வந்திருக்காது. இது வந்து நிறைய ஹீரோ கிட்ட எனக்கு தெரிஞ்சு போயிருக்கும், போயிருக்கா என்னன்னு தெரியல, டைரக்டர் தெரியும். நிச்சயமா எந்த ஹீரோவும் ஒத்துருக்க மாட்டாங்க. ஐயோ ஏன்பா நீங்க வேற, அங்க எனக்கு பிசினஸ் இருக்கு, இது கெட்டு போவோம், அது இதுன்ட்டு. ஆனா இது சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், அது இந்த இந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஆனா நிறைய ஹீரோ இதை பய பயந்துருப்பாங்க. அதுக்கு ஜீவிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ஜீவி வந்து சாதாரணமா ஒரு நடிகராகவோ ஒரு மியூசிக் டைரக்டராகவோ ஒரு தயாரிப்பாளராகவோ மட்டும் இல்லாம சமூகத்தினுடைய நிகழ்வுகளை சின்ன சின்ன நிகழ்வுகளையும் கவனிக்கிற ஒரு அருமையான ஒரு சிறந்த மனிதனா ஜீவியை நான் பார்க்குறேன். ஸ்ரீபதினு ஒரு பொண்ணு வந்து நீதிபதியாச்சு, உடனே அதுக்கு வாழ்த்து போட்டாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒருத்தவன் சட்டை எனக்கு இல்லைன்ட்டான், உடனே அவனுக்கு வாங்கி தர்றாரு. ஒருத்தவனுக்கு பணம் இல்லைன்ட்டாரு, எழுபத்தஞ்சு ரூபா அனுப்புறாரு, எழுபத்தையாயிரம் ரூபா அனுப்புறாரு. இப்படி ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகள்லையும், ஏன்னா சமுதாயத்துல எல்லாம் வந்து பேசுறது ரொம்ப ஈஸி தான். எல்லாரும் என்ன நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்கன்னு சொல்றது பிரச்சனை கிடையாது. ஆனா நல்லா வாழ வைக்கிறது இருக்குல்ல, அது எல்லாராலையும் முடியறது கிடையாது. அது சிலரால் முடியுது. எது பேச அதை மாதிரி ஜல்லிக்கட்டு பிரச்சனை இல்லை. இப்படி ஒவ்வொரு சமூக பிரச்சனையிலையும் தன்னை இணைத்து கொண்டு போறவனாலதான் இந்த ரெபல் படத்தை இந்த படத்தில் நடிக்க முடியும். இல்லைன்னா நடிக்க முடியாது. ஏன்னா திரையில் மட்டும் நான் வீரன், திரையில் மட்டும் நான் சிறந்தவன், சிறையில் மட்டும் நான் ரொம்ப நியாயவாதி அப்படின்னு பேசுறது இங்க முக்கியம் கிடையாது. வாழ்க்கையிலையும் ஒருத்தன் வாழணும் இல்லையா, அவனால தான் இந்த படத்தை நடிக்க முடியும். அதனால தான் ஜீவியால இதை நடிக்க முடிஞ்சது. ஜீவி வந்து நம்ம தம்பி சொன்ன மாதிரி அவர் அப்துல் ஹமீது சார் சிங்கப்புரையில் பாட சொல்லும்போது ஒரு கூச்சத்தோட ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு இருப்பாப்புல. அந்த சிரிப்பு இன்னும் ஜீவிக்கு இருக்கு. அந்த கூச்சத்தோட ஒரு சிரிப்பு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சிரிப்பு இருக்கும். அது கூச்சத்தோட சிரிப்பு உள்ளவர் தான் ஜீவி. அது ஒரு அழகான சிரிப்பு. அந்த மனிதனுக்குள் இவ்வளவு பெரிய ஒரு புரட்சியான படம் பண்ணணும் அப்படின்றது வந்து ரொம்ப அழகான விஷயம். எனக்கு இதை பார்க்கும்போது அப்படியே நாயகன் தான் ஞாபகம் வந்தது. நாயகன் பார்த்தீங்கன்னா அது ஒரு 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 பாம்பேல நடக்கிற ஒரு தமிழுடைய பிரச்சனையா இருக்குது. அதே போல ரஜினிக்கு பில்லா மாதிரி எவ்வ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஆக்ஷன் படம் வந்து பெருசாயிடும். எண்பதுகள்ல ரஜினிக்கு பில்லா தான் வந்து மிகப்பெரிய ஆக்ஷன் படமா வந்து அப்பெல்லாம் ஒரு போனா ஒரு கேள்விக்குறி அவள் அப்படி தான் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது, முள்ளுமலர் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது பில்லா வந்து அப்படி மாத்தி விடுது ரஜினி சாரை. அதே மாதிரி கமல் சாருக்கு அப்படி நாயகன் மாத்தி விடுது. அதே போல ஜீவிக்கு இந்த படம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். மிகப்பெரிய புரட்சியான சமூக கருத்துக்களை சொல்ற படங்களை எம்ஜிஆருக்கு திருடா திருடாதேன்னு ஒரு படம், அதான் சமூக படம்னு சொல்லுவாங்க. அப்படி ஜீவிக்கு இனிமே காதல் படங்கள், ஏன்னா ஐம்பது படத்துக்கு மேல பண்ணியிருப்பாரு. இந்த படத்துக்கு பிறகு சமூக படங்களும் புரட்சி படங்களும் நம்ம ஜீவிக்கு நிச்சயமா வரும். அடுத்தது நம்ம ரஞ்சித்து, அதாவது நான் வந்து ஆர்பி சௌத்ரி சார் தான் நான் மிகச்சிறந்த ஒரு தயா தயாரிப்பாளராக நினைப்பேன். ஐம்பத்தஞ்சு தமிழ் இயக்குநர்களை அறிமுகப்படுத்தின மிகச்சிறந்த மனிதன் அவரு. தமிழ் சினிமாவை அவர் கொண்டாடணும், அவ்வளோ பேர் அறிமுகப்படுத்துவார் அவரு. அதுக்கு பிறகு ரஞ்சித் தான். நம்ம தனஞ்சய் சார் கூட அதை அது சாதாரண முடியாதுங்க. ஒரு புதிய இயக்குனரை நம்பி ஒப்படைச்சு ஏறா அப்படின்னு சொல்றது, காசு போடுறது யாரால முடியுமா? அது வந்து ரஞ்சித்தால முடியுதுன்னா அது மிகச்சிறந்த ஒரு தைரியசாலி. இது இது பிறகு யார் வர போறாங்க அப்படிங்கிறத விடுங்க. நம்ம வாழும்போது ஒருத்தர் இருக்காருல்ல, கைத்தட்டுங்க எல்லாம். ஏன்னா இப்படி ஒரு மனுஷன் முடியாதுங்க. புதிய இயக்குநர்களை எவங்க உண்டு பண்ண முடியும்? அப்படி ஒரு சிறந்த ஒரு மனிதன் பா ரஞ்சித்து. அடுத்தது அம்மா சிவாண்ணன், சிவாண்ணன் இருக்காரு. அம்மா கிரேஷ் இங்க பாருங்க, நீங்க யார் ஃபோன் பண்ணாலும் any help contact me any time அப்படின்ட்டு. ஆமா, அது இப்ப கூட வந்தேன், அவர் ஒருத்தர் ஒருத்தர் உதவி பண்ணுமான்னு தான் என்கிட்ட பேசிட்டு வந்தாரு. அப்படி ஒரு மாபெரும் சிறந்த மனிதன். இந்த படத்தை எடுத்த ஸ்டுடியோகிரன் ஞானவேல் ராஜாவுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இப்படி ஒரு பிரச்சனையான, உண்மையாலுமே பிரச்சனையான படம் இது. ஆனா அந்த படத்தை ஹேண்டில் பண்ணி எடுத்திருக்காங்க. மஞ்சுமல் பாய்ஸ்ன்னு சொல்றோம்ல, இதுதான் உண்மையான manjummel boys. நீங்க வேணா பாருங்க. ஏன்னா எங்க அங்க பாருங்க, கொடைக்கானல்ல வந்து மலையாளத்தங்க வராங்க, நம்ம ஆளுங்க கேரளாவுக்கு போறாங்க. அதான் படம். நிச்சயமா இது ஒரு புரட்சி ஏற்படுத்துற படமா இருக்கும். உண்மையாலுமே தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய டானிக்கான படமா இருக்கும். இந்த குழு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப பிரமாதமா போட்டிருக்காரு தம்பி, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஜிவி பிரமாதமா நடிச்சிருக்காரு, இந்த அம்மா நடிச்சிருக்காரு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதுல நான் அவருக்கு அப்பாவா நடிச்சிருக்கேன், சுமாரா நடிச்சிருப்பேன், பார்த்து வாழ்த்துங்க. நன்றி, வணக்கம்.